நேற்று கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு 4 பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க மக்களே, NIA-வால. ஏன், எதுக்கு, இந்த 4 பேரால எந்த அளவுக்கு இன்டர்னல் செக்யூரிட்டி பாதிக்கப்பட்டு பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. October 2022, அதாவது தீபாவளிக்கு முதல் நாள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விடிய காலை நேரத்துல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு இந்து கோயில், அந்த இந்து கோயில் வாசல்ல ஒரு மாரியேற்றம் வந்து நிற்குது. அந்த மாரியேற்றம் வெடிச்சு செதறது. இது சாதாரண ஒரு 800 வெடிச்சு செதற என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க மக்கள் அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை LPG போட்டிருப்பாங்க, இல்லை CNG போட்டிருப்பாங்க, அது வெடிச்சிருச்சுன்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபாரன்சிக் டீம் உள்ள வந்து செக் பண்ணி பார்க்கறாங்க. செக் பண்ணி பார்க்கும் பொழுது வெடித்து சிதறிய பாகங்கள்ல இருந்து ஆணி, பால் ட்ரெஸ்ஸு, பேட்டரி ஒயர்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து வெளியே தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு வெளியே ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட் சொல்லப்பட்டது. ஆனால் NIA பொறுத்தளவுக்கு இதனை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கு எந்த ஆஸ்பெக்ட்ல பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற வெளியிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெக்ரூட்மெண்ட் அண்ட் ரேடிகலேஷன் அப்படின்ற பதிவு பண்ணிருக்காங்க. இது என்ன அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கிறோம். ரேடிகலேஷன் அண்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வழக்கு பதிவு பண்ணப்பட்டு 2022 ஜுபின் முபி, அதாவது ஜமீஷா முபின் அப்படிங்கிற நபர் இறந்து போறாரு. ஸோ இது எப்படின்னா, இது பர்பஸாகவே ஒரு தற்கொலை படையாக ஜமீஷா முபின் இறந்திருக்காரு அப்படின்னும், இந்த ஜமீஷா முபின் அப்படிங்கிற நபரை யாரு தற்கொலைப்படையா வந்து ரேடிகலைஸ் பண்ணாங்க, எப்படி இவர் இந்த வந்து இங்க பிளாஸ்ட் ஆகி அவர் இறந்து போனாரு அப்படிங்கிற அடிப்படையில் விசாரணை தொடங்கப்படுகிறது NIA-வால. தொடங்கப்பட்ட விசாரணையில ஒரு 6 பேர் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அந்த 6 பேர் யார் யாரு அப்படின்றதை பார்க்கும் பொழுது, ஃபர்ஸ்ட் ஒருத்தவர், இவர் தான் முக்கிய குற்றவாளின்னு சொல்லப்பட்டுச்சு. அவர் யாருனால் ஜமீம் பாஷா. இவர் யாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் founder of Madras Arabic College. So இவருக்கு கீழே ஒரு 6 பேர் கைது பண்ணப்படுறாங்க அங்கு கோ அக்யூஸ்டா. இப்போ இந்த வழக்கு சார்ஜ் ஷீட் போடப்பட்டது, அது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த சார்ஜ் ஷீட் போடப்பட்ட இந்த வழக்குல இன்னும் 4 பேர் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறாங்க. சரி, இப்ப இவர் எப்படி இந்த ரேடிகலைஸ் பண்ணாரு அப்படின்னு பார்த்தால், மெட்ராஸ் அரபிக் காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜ் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் தான் ஃபவுண்டரா இருக்காரு. அவர் பேர் வந்து ஜமீல் பாஷா. அவருக்கு என்ன மாதிரி ஒர்க் கொடுக்கப்படுகின்றது அப்படின்னு பார்க்கணும். ISIS அமைப்புகளால அவர் இயக்கப்பட்டு கொண்டிருந்தார் அப்படின்னு ஒரு தகவலை வெளியிடுறாங்க NIA. இப்போ நேற்று கைது பண்ணப்பட்ட நபர்கள் யார் யாருனால், அகமத் அலி, ஜவஹர் சாதிக், மேக் ராஜா என்கின்ற ராஜா அப்துல்லா மற்றும் ஷேக் தாவூத். இப்போ இந்த 4 பேர் யாரு அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த 4 பேரும் எப்படி ரேடிகலைஸ் பண்ணப்பட்டாங்க அப்படிங்கிறது விசித்திரமா இருக்கு மக்களே. அதாவது இது வந்து இப்படிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இங்க நமக்கு தேவையான ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த 4 பேருமே ஃபேஸ்புக்ல ரொம்ப ஆக்டிவ், ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
செகண்ட் பாயிண்ட், இந்த 4 பேருக்குமே பெருசா குடும்ப உறவுகள் கிடையாது. அதே மாதிரி நீங்க அப்படியே நீங்க ரிவைண்ட் பண்ணி பார்க்கலாம். 2021 அக்டோபர்ல பாத்தீங்கன்னா இறந்து போன ஜமீஷா முபீனுக்கும் ஒரு பெரிய குடும்ப உறவுகள்லாம் கிடையாது. குடும்ப உறவுகள் பெருசா அப்பா கிடையாது, அம்மா மட்டும். 2019ஆம் வருஷம் ஒரு பிரச்சனை வருது. என்னன்னா ஸ்ரீலங்கால நடந்த ஒரு சம்பவம். ஈஸ்டர் சமயத்துல, அதாவது கரெக்டாக கிறிஸ்துமஸ்க்கு முதல் நாள் அங்க சர்ச்சு பாம்பு அடிக்குது, அங்க பல பேர் இறந்து போறாங்க. அதுக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள் அரெஸ்ட் பண்ணப்படும் பொழுது அவர்கள் கேரளா மட்டுமில்லை, இங்க கோயம்புத்தூர்லயே இருந்து இருந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சது. அதுக்கான முக்கியமான ஆட்கள்லாம் இந்த கீ பின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படி இருக்கப்போ இந்த கீ பின்னெல்லாம் வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகும்பொழுது அதுல இவனும் சம்பந்தப்பட்டான்னு தெரிஞ்சு, இவனுக்கு வந்து மெயின் சம்பந்தம் இல்லை, இவனுக்கு தெரிந்த ஒருவரும் இங்கே கைது பண்ணப்பட்டிருந்தார். ஸோ அதற்கு பிறகு 2019ஆம் வருஷம் இங்க ஜமீஷா முபின் அப்படிங்கிற நபர் அவரை பக்கத்து தர்காவுக்கு அழைக்கிறாங்க. தர்காவுக்கு கூட்டிட்டு போயிட்டு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. அதாவது இன்றைக்கும் நான் சொல்ற மக்களே, நிறைய தர்காக்களில் யங்ஸ்டர்ஸ்லாம் கூப்பிட்டு கவுன்சிலிங் கொடுக்கப்படுகின்றது. எதற்கென்றால் உங்களை ரேடிகலைஸ் பண்ணுவாங்க, உங்களுக்கு பலதரப்பட்ட விஷயங்கள், அதாவது ஜிஹாதிஸ் பத்தி, அதே மாதிரி சலாஃபி ஜிஹாதிஸ் சொல்லுவாங்க மக்கள். என்ன அர்த்தம்னால் இவங்களுடைய என்ன கான்செப்ட் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இவங்களுக்கு பேர் வந்து சலாஃபி ஜிஹாதிஸ். இவங்க என்ன ஒரு கான்செப்டை கொண்டு போறாங்கன்னா கிலாஃபத் ஐடியாலஜின்னு சொல்றாங்க. என்ன சொல்லக்கூடிய ஐடியாலஜின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துல உள்ள நாடுகள் எல்லாம் they're following the democratic system follow பண்றாங்க. ஒரு டெமோக்ராட்டிக் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு இருக்கிறதுலே வந்து பாடுபடுற சிஸ்டமு. இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணா மக்கள் எல்லாம் இருக்க முடியாது. இங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் இஸ்லாமிக் சிஸ்டம் ஃபாலோ பண்ணப்படணும். ஸோ இஸ்லாமிக் ஸ்டேட்டா அந்த ஒரு நாட்டை மாற்றுவதற்கு நம் ஆயுதத்தை ஏந்த வேண்டும். இந்த ஆயுதத்தை ஏந்தி அந்த இடத்துல ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி, ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி, அந்த நாட்டில் உள்ள கவர்மெண்ட் அழிச்சு டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட் அப்படிங்கிறத வீழ்த்திட்டு இஸ்லாமிக் ஸ்டேட்டா அதை கொண்டு வர்றதுக்கு நம்ம பாடுபடணும். இதற்கு பாடுபடுறவங்க பேரு, இதற்கு வந்து உயிர் தியாகம் செய்யறவங்க, இதுக்கு சண்டை போடுறவங்க, இவங்க பேரு வந்து சலாஃபி ஜிஹாதிஸு. ஸோ இந்த ஒரு மூமெண்ட்டுக்கு பேரு வந்து கிலாஃபத் ஐடியாலஜி அப்படின்னு போதிக்கப்படுகின்றது. ஸோ அப்போ இஸ்லாமிக் ஸ்டேட்டா வந்தா இது மாறும், அது மாறும், அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் போதிக்கப்படுகிறது. டு பி ஃப்ராங்க் மக்களே, இதெல்லாம் வந்து ஒரு தப்பான ஐடியாலஜி. இதெல்லாம் வந்து எங்கேயுமே நடைமுறையில் கிடையாது அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. ஸோ டர்க்கி மாதிரி நாடுகளை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல பேரை பண்றாங்க. சவுதியில ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ பல ஆயிரம் கோடிகளுக்கு செலவு பண்ணப்பட்டது. இன்றைக்கு சவுதி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளர்ச்சியாளர்கள், இந்த மாதிரி மூவ்மெண்ட்டை ஃபாலோ பண்றவங்க, இந்த மாதிரி ரேடிகலைசேஷன் பண்றவங்களாம் வந்து வேரோட அறுத்து சாய்ச்சிட்டு இருக்கிறாங்க சவுதியில. ஏனால் அது வந்து ஒரு குளோபல் இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டு. அங்க வந்து இந்த மாதிரி ரேடிகலைசேஷனா பண்ணிட்டு இருந்தா அது அவங்களோட டோட்டல் இண்டஸ்ட்ரி, டோட்டல் எக்கானமியை பாதிக்கும்ன்றதை புரிந்து கொண்டு அதை மொத்தத்தையும் அவங்க அழிச்சுக்கிட்டு இருக்காங்க சவுதியிலன்றதை பார்க்க முடிகின்றது. இந்த டர்க்கி, அதுக்கப்புறம் வந்து ஆப்கானிஸ்தான், இந்த மாதிரி கண்ட்ரி, பாகிஸ்தான் மாதிரி கண்ட்ரிகள்லாம் வந்து இதை ரொம்ப ஃபாலோ பண்றாங்க. இதை வந்து அங்கங்க ஊடுருவ ட்ரை பண்றாங்க.
இப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, கேரளாவில் கரெக்டாக ஈஸ்டருக்கு முதல் நாள் சர்ச்சில் ஒரு பாம் பிளாஸ்ட். அப்படி இங்கே வாங்க, 2022 அக்டோபர்ல தீபாவளின்றது இந்துக்கள் நடக்கக்கூடிய மிகப்பெரிய பண்டிகைன்னு பார்க்கப்படுகின்றது. இந்த இடத்துல தீபாவளிக்கு முதல் நாள் இந்து கோயிலுக்கு பக்கத்துல ஒரு பாம் பிளாஸ்ட். இது பர்பஸாக அந்த வெடிகால சமயத்துல வெடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதா இல்ல இது வந்து அவசரமா வெடிச்சிருச்சா அப்படிங்கிறது தெரியவில்லை. அது வந்து ஜமீஷா முபின் தெரிஞ்ச ஒரே விஷயமாக இருக்கும். ஸோ ஒருவேளை அடுத்த நாள் காலை தீபாவளி எல்லாரும் நிறைய மக்கள் வந்து சாமி கும்பிடுவாங்க, அந்த சமயத்துல இந்த காரை இங்க வெடிச்சு வச்சு பிளாஸ்ட் பண்ணுன்றது அவனோட பிளானாக இருந்துச்சான்றது தெரியவில்லை. முன்கூட்டியே வெடிச்சதுனால உயிர் சேதம் அவன் மட்டும் இறந்து போயிடான், அப்படி இறந்து போயிருக்கான்றதையும் பார்க்க முடிகின்றது. இப்ப என்னன்னா, இந்த மாதிரியான சலாஃபி ஜிஹாதிஸை பத்தியும் இந்த மாதிரியான கிலாஃபத் ஐடியாலஜியை பத்தியும் ஃபேஸ்புக் மூலியமா ப்ரோபகேட் பண்றாங்க ஒரு சில கண்ணுக்கு தெரியாத IS*IS தீவிரவாதிகள் அமைப்பு சேர்ந்தவர்கள்லாம். இது ஃபேஸ்புக் மூலியமா இங்க வந்து வருது. இதனை இங்க இருக்கக்கூடிய இந்த அரஸ்டான அகமது அலி, ஜவஹர் சாதிக், ராஜா அப்துல்லா என்கின்ற மேக் ராஜா மற்றும் ஷேக் தாவூத்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்து அதை வந்து பிடிச்சி போய் அதை ஃபுல்லாக படிச்சு பார்த்து லைக் அண்ட் ஷேர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் இதை லைக் அண்ட் ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதை உற்று நோக்குகின்றார்கள். அதுக்கு வந்து டெக்னாலஜிஸ் இருக்கு, ஏஐ டெக்னாலஜிஸ் இருக்கின்றது, ஸோ மீட்டா டெக்னாலஜிஸ் இருக்கின்றது. இது மூலியமா அதை உற்று நோக்கி மறுபடியும் அவங்களுக்கு இதே மாதிரி கண்டென்ட்டை ஃபார்வர்ட் பண்ண மாதிரி பண்றாங்க த்ரூ ஃபேஸ்புக். இது பண்றப்போ இதை தொடர்ந்து அவர்கள் இதை பார்த்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கும் பொழுது இது சம்பந்தப்பட்ட அந்த மெட்ராஸ் அரபிக் காலேஜுக்கு வந்து இருக்கக்கூடிய ஃபவுண்டரான ஜமீல் பாஷா அவங்க கீழே உள்ள சில பேருக்கெல்லாம் வந்து சில பேர்ட்ட அவங்க டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. And another with thing we have to know, இப்போ சவுதி மாதிரி நாடுகள்ல அரபிக் அதிகமா பேசக்கூடிய நாடுகள்ல நிறைய நிறைய நபர்கள் இந்தியாவில இருந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போய் சேர்றாங்க. வேலைக்கு போய் சேரும் பொழுது அங்க அரபிக் பேச வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருப்பது காரணத்தினால் இங்க இருக்கக்கூடிய அரபிக் காலேஜஸ்ல பல பேர் அரபிக் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கத்துக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகின்றது. அந்த மாதிரி ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக, வேலை வாய்ப்பு காரணமாக அரேபியன் கண்ட்ரிஸ்க்கு போய் வேலை செஞ்சா நமக்கெல்லாம் பணம் கிடைக்கும்ன்ற காரணத்தினால அங்க போய் வேலை பார்க்கறதுக்கு மிக முக்கியமா தேவையான பேசிக்கான அரபிக் கத்துக்கணுன்றதுக்காக இந்த மெட்ராஸ் அரபிக் காலேஜ்ல வந்து சேர்றாங்க இந்த மாதிரி பசங்கள்லாம். ஸோ இந்த மாதிரி பசங்கள்ல ரேடிகலைஸ் பண்ணக்கூடிய மனநிலைமை உள்ள பசங்களா இந்த மாதிரி த்ரூ டிஜிட்டல் டெக்னாலஜி மூலயமா ஃபேஸ்புக் மூலயமா வந்து சில விஷயத்தை அனுப்பி விட்டு அவங்கள பார்க்க வச்சு அவங்க பிடிச்சி போகுது, லைக் பண்றாங்க, ஷேர் பண்றாங்கன்னா திருப்பி மறுபடியும் அவங்க நிறைய கண்டென்ட்ஸ் அனுப்பி வச்சு இது மூலியமா அவங்களோட லைட்டா ஸ்லோவா அவங்கள வந்து ரேடிகலைஸ் பண்ணி இதுக்கு ஒத்து வராங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அவங்க கிட்ட இந்த காலேஜ் ஜமீல் பாஷா அப்படிங்கிற நபர் அரபிக் கற்றுக் கொடுக்கறதுல side by side by side, அதாவது ஒரு 10 வார்த்தை அரபிக்ல வார்த்தை கற்றுக் கொடுத்தா 11வது வார்த்தை வந்து இந்த உதாரணத்துக்கு இந்த சலாஃபி ஜிஹாதிஸ் பத்தியோ இல்லை கிலாஃபத் மூமெண்ட் கிலாஃபத்தோடைய ஐடியாலஜி பத்தியோ லைட்டா ஸ்லோவா கொடுக்கறது.
ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி பொறுமையா ஏற்றி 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 அவங்க ஸ்லோவாக ரேடிகலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பண்ணி இவர்களை தற்கொலைப்படையாக மாற்றுகிறார்கள் அப்படிங்கிறதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதோட இது முடியுமான்னு தெரியல மக்களே. இன்னும் ப்ரோப் போயிட்டு இருக்கு, என்ஐஏவோட ப்ரோப்ஸு. ஸோ என்ஐஏவோட ப்ரோப் இன்னும் அதிகமாக அதிகமாக இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மாட்ட போறாங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. சரி, எதுக்கு இதை பண்றாங்க, தற்கொலைப்படையா என்ன பண்ணுவாங்க பண்ணின்ற ஒரு கேள்விக்கு என்ன பதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஸ்பெக்ட், ஐஎஸ்ஐஎஸும் பாகிஸ்தானுடைய சில அமைப்புகளும் சேர்ந்தான் இந்த வேலையை பார்க்கறாங்கன்றது நமக்கு தெளிவாக தெரியுது. ஆனால் இப்போ அடுத்தது உங்களுக்கு இப்போ நடந்த அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு ஒரு விதையா இருந்த அந்த காஷ்மீர் தாக்குதல், பகல்கம் தாக்குதல் மாதிரி தாக்குதல்லாம் மீண்டும் பாகிஸ்தான் செஞ்சாங்க அப்படின்னால் நிச்சயமா வந்து தேர்ட் வேர்ல்டு வார் அனௌன்ஸ் பண்ணுவாங்க இந்தியான்றது தெரிகின்றது. Point number 1. Point number 2, மீண்டும் பாகிஸ்தான் ஒரு டெரரிசம் அட்டாக் பண்றாங்க, டெரர் அட்டாக் பண்றாங்கனால் நம்ம இந்தியா கொடுக்கக்கூடிய பதிலடி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னும் அதை அவன் தாக்குப்பிடிக்க முடியாமல் போகும் அப்படிங்கிறது அவன் தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஸோ தீவிரவாதத்துடைய ஒரு அவங்களுடைய ப்ராசஸ், அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த அளவுக்கு குண்டு போட்டு கொள்றது மட்டும் கிடையாது, ஸ்லோவா நாட்டுக்குள்ள இந்த மாதிரி கிருமிகளை இந்த மாதிரியான ரேடிகலைஸ் பண்ணி ஆட்களை உருவாக்குறது. ஸோ நம்ம சொந்த நாட்டிலேயே இந்தியாக்காரனே, இந்தியாவில இருந்து இங்க இந்த மண்ணில் சுவாசிக்கிறவனே ஒரு ரேடிகலைஸ் பண்ணப்பட்டு அவனே தீவிரவாத அமைப்பா மாறி அவன் தன்னையே போய் ஒரு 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 சூசைட் பாம்பரா ரெடியாகி அவன் இங்க உள்ள மக்களை கொல்றான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த விஷயத்துல இந்தியாவுக்கு நல்லாவே தெரியும், இது வந்து ரேடிகலைஸ் பண்ண தெரியும். உதாரணத்துக்கு எடுத்துக்கங்களேன் ஜமேஷா முபினுடைய கதையை. ஸோ ஜமேஷா முபின் கதையை எடுத்து பார்த்தோம்னால் இவனுக்கும் ISIS சம்பந்தம் இருக்கின்றன, எப்படி ரேடிகலைஸ் ஆனா அப்படிங்கிற பல கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கெல்லாம் விடை பார்த்தீங்கன்னா இவங்கிட்ட இருந்த லேப்டாப்பு, இவங்ககிட்ட இருந்த செல்போன்ஸ், இவங்ககிட்ட இருந்த கேட்ஜெட்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது நிறைய அதை பார்த்துருக்கான்றது தெரியும். ஆனா இதை பார்த்து இதை வந்து ரேடிகலைஸ் ஆகி மொபிலைஸ் ஆகி இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி பண்ணானா அப்படின்னால் அது ஒரு பெரிய சந்தேகம் தான். எவனோ ஒருத்தன் கண்ணு தெரியாத ஒருத்தன் வந்து இவனை வந்து கரெக்டா அதை பிரெயின் வாஷ் பண்ணாம இவன் இந்த அளவுக்கு இறங்கி இருக்கவே முடியாது நமக்கு தெளிவா தெரியும். ஆனால் யார் அந்த நபர், எப்படி பண்ணா, ஏன் பண்ணா, எதுக்கு பண்ணா, எந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல பண்ணா அப்படிங்கிற விஷயம்லாம் அந்த மொபைலோட அழிஞ்சு போயிடுச்சு. இது விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு இந்தியாவில வந்து ஒரு இங்க உள்ள அமைதியை கெடுத்து இதற்கு நாங்க எப்படி காரணமா இருக்க முடியும், அது உள்நாட்டு பிரச்சனை, நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு பாகிஸ்தான் ஈஸியா சிரிச்சிட்டு இருப்பாங்க பார்த்து. ஸோ இந்த மாதிரி வேலையையும் செஞ்சு உள்நாட்டுக்குள்ள கலவரத்தையும் பிரச்சனையும் அமைதியும் கெடுத்து இங்க உள்ள கவர்மெண்ட்டை வந்து டிஸ்க்ளோஸ், கவர்மெண்ட்டை வந்து க்ளோஸ் பண்றது, டிசால்வ் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய இன்னொரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கின்றது. ஸோ இதனால தான் மக்களை ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். நம்ம சோஷியல் மீடியாவில் பொறுத்தளவுக்கு என்ன மாதிரி போஸ்ட் நமக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்காமலோ இல்லை நம்ம அனலைஸ் பண்ணாமலோ நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. அடுத்தது there is something called information war அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ டிஜிட்டல் ஏராவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் வார் அப்படிங்கிறது இங்க உள்ள மக்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன்ஸை போதிச்சு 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 அவங்கள டோட்டலா வேற மாதிரி திருப்புற மாதிரியான வார் நடந்துக்கிட்டு தான் இருக்கு தொடர்ந்து. நீங்க ஆபரேஷன் சிந்தூர்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒரு நியூஸ் நமக்கு கிடைக்குது. அதே பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா நியூஸ் அப்படியே ரிவர்ஸ்ல கிடைக்குது. அங்குள்ள மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா தோத்துக்கிட்டு இருக்கு, இந்தியா நாங்கள் அடிச்சிட்டோம், இந்தியா மக்கள்லாம் சாகுறாங்க, இந்தியா மக்கள்லாம் தெரிச்சு ஓடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் தான் அங்கே போட்டுட்டு இருந்தான். ஸோ இன்ஃபர்மேஷன் வார் அப்படிங்கிறது இங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் தப்பு தப்பா மக்கள்கிட்ட கொடுத்து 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 இங்க உள்ள மக்களை கெடுக்கிறதுக்குன்னு இங்க நிறைய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. சோசியல் மீடியால வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறத நம்ம கிராஸ் செக் பண்ணாம, நாம் அதை வந்து ப்ராப்பரா அதை வந்து கிரவுண்ட் செக் பண்ணாம, நம்ம ஃபேக்ட் செக் பண்ணாம நம்ம அதை நம்புறது அப்படிங்கிறது நம்ம அதுக்கு நடுக்கலை சாகிறோன்றதுக்கு அர்த்தமாக பார்க்கலாம். இப்படி நிறைய ஆதரவற்றவர்கள், தாய் தந்தை இல்லாதவர்கள், பெருசா குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமா இருக்கக்கூடிய நபர்களையா டார்கெட் பண்ணி ரேடிகலைஸ் நடந்துட்டு இருக்கின்றதையும் பார்க்க முடிகின்றது. இது முக்கியமா பெண்களுமே இதில் பாதிக்கப்படுறாங்கன்றதையும் பார்க்க முடிகின்றது. அப்படி வந்து தப்பா நீங்க ஏதாவது பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டாலோ, யாராவது வந்து கால் பண்ணி பேசினாலோ நீங்க அதை அவாய்ட் பண்ணிட்டு போறது பெஸ்ட்டு. அப்படி சப்போஸ் நீங்க அதை கண்டினியூ பண்ணி பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க ட்ராப்ல விழுந்துட்டீங்கன்றது அர்த்தம். மக்களே, என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.